வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பூசணிக்காய் பற்றி முக்கிய தகவலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பூசணிக்காய் அப்படின்னா பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ள ஒரு காய் வகையாக இருக்கு. மஞ்சள், கரும்பச்சை, வெளிர்பச்சை இது போல நிறங்களிலும் காணப்படுது. இந்த பூசணிக்காயை சமைச்சு சாப்பிட்றது மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பூசணிக்காயை சமைச்சு சாப்பிட்றதால நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு தளர்ச்சி, வயிற்றுப்புண் இந்த மாதிரி பிரச்சனை தீர்க்கிறதுக்கு தேவையான ஆற்றல் இந்த பூசணிக்காய்க்கு இருக்கு. நம்முடைய உடல் சூடு தணிக்கிறதுல இந்த பூசணிக்காய்க்கு பெரும் பங்கு இருக்கு. உடல் சூடா இருக்கிறவங்க உடல் குளிர்ச்சி படுத்துறதுக்காக இந்த பூசணிக்காயை அவ்வப்போது சமைச்சு உணவு முறையில சேர்த்துக்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க அந்த பிரச்சனையும் தீர்க்க வல்லதுதான் இந்த பூசணிக்காய். கடுமையான வேலை வலியா அவதிப்படுறவங்க அவங்கெல்லாம் இந்த பூசணிக்காயை அவ்வப்போது சமைச்சு சாப்பிட்றது மூலமா உடல் வலி சீக்கிரமாவே சரியாயிடும். நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்தை சுத்தமா வச்சிருக்கிறதுக்கும், ரத்த கசிவு போன்ற பிரச்சனையை நீக்கிறதுக்கும், குடல் இருக்கக்கூடிய குடல் புழுக்கள் இதெல்லாம் முற்றிலுமா அழிக்கிறதுக்கும் இந்த பூசணி வகைகள்ல வெண்பூசணி சிறப்பா உதவி செய்யும். இதுக்கப்புறமா இதயம் பலவீனமா இருக்கிறவங்க இந்த பூசணி காயோடைய சாற்றை 30 மில்லி அளவு எடுத்துட்டு அதோட சேர்த்து கொஞ்சம் தேனோட சேர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா நம்முடைய இதயம் பலம் பெறும். இருமல், சளி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பூசணி சாற்றை தயாரிச்சு ஒரு 30 மில்லி சாப்பாட்டுல தொடர்ந்து எடுத்துட்டு வர்றது மூலமா இருமல், நெஞ்சு சளி பிரச்சனை முற்றிலுமா குணமாகும். இரத்த கசிவு போன்ற பிரச்சனையும் குணப்படுத்தும் தன்மை இந்த வெண்பூசி பூசணிக்கு இருக்கு. வாந்தி, தலை சுற்றல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களையும் தீர்க்க வல்லதுதான் இந்த வெண்பூசணி. அவ்வப்போது எடுத்துக்கிறது மூலமா நம்முடைய நுரையீரல் சுவாசம் சீரா இருக்கிறதுக்கு இந்த வெண்பூசணியை அவ்வப்போது உணவுல சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது மூலமா நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து நிவாரணம் பெற முடியும். இதனுடைய விதைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய உடல் வளர்ச்சிக்கு பெரும் பங்கா அமையுது. இந்த பூசணி விதைகளை நல்லா காய வச்சு பொடி செஞ்சு ஒரு தேக்கரண்டி பாலில் கலந்து சாப்பிட்டு வர்றது மூலமா நம்முடைய உடல் வலிமை அதிகரிக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பூசணிக்காயோட பயன்களையும் அது சாப்பிட்றது மூலமா நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்த்தோம். மேலும் இது போல நல்ல தகவலோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.